நாங்க ரெண்டு பேர்த்தையும் சொல்றோம். ஏன்னா ரெண்டு பேரும் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் தமிழகத்தை மாறி மாறி ஆண்டீங்க, என்ன செஞ்சீங்கன்னு கேட்கிறார். அது திமுக பத்தி சொல்றாரு, அண்ணா திமுக பத்தி சொல்றாரு.
நாங்க சொல்லலைங்க, என்ன செஞ்சேன்னு சொல்லலைங்க.
அப்ப நாங்க வளரணும்னா நீங்க ரெண்டு பேரும் செய்த குறைகளை சுட்டி காட்டணும், இந்த நாட்டுக்கு செய்த தீமைகளை சுட்டி காட்டணும்.
அதான் என்ன செஞ்சங்கிறது தான் சொல்ல தயாரா இருக்குன்றாங்களே
நீங்க செய்ததை விட, நீங்க எல்லா குஜராத்தில் செய்ததை விட தமிழ்நாட்டில் நாங்க அதிகம் செய்திருக்கோம்.
மதிப்புக்குரிய ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களே, நீங்க தயவு செய்து குஜராத் வந்து பாருங்க. குஜராத் எப்படி இருந்த ஒரு மாநிலம் இன்று எப்படி மாறி இருக்கிறது, தமிழ்நாடு எப்படி இருந்த மாநிலம் இன்று எப்படி தரம் கெட்டு போயிருக்கிறது பார்த்தவன் குஜராத் இருந்த நிலைமை இன்று மாறி இருக்கிறது. நம்பர் ஒன் மாநிலமாக மாறி இருக்கிறது. நம்பர் ஒன்னாக இருந்த தமிழகம் கலாச்சாரத்தில், பண்பாட்டில், கல்வியில், படிப்பில் இருந்த மாநிலம் மெல்ல மெல்ல தரம் இறங்கிக் கொண்டிருக்கிறது என்பது உண்மை.
தமிழ்நாட்டையும் குஜராத்தையும் எப்படி ஒப்பிடுவீங்க?
ஆ
எந்த வகையில் ஒப்பிடுவீங்க? இல்லை டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர்ஸில் ஒப்பிடு ஒப்பிடுவீங்களா? இல்லை டெவலப்மெண்ட்டில் ரியல் டெவலப்மெண்ட்டில் ஒப்பிடுவீங்களா? இப்போ கட்டின பாலமெல்லாம் இடிஞ்சு விழுந்துச்சு, அதை பற்றி ஒப்பிடுவீங்களா? தமிழ்நாட்டில் ஏதாவது பாலம் இடிஞ்சு விழுந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? குஜராத்தில் எத்தனை பாலம் இடிஞ்சு விழுந்துச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கொள்ளிடத்துல அணைக்கட்டை காண மிஸ்டர் பொன்ராஜ், குறுக்கீடுக்கு மன்னிக்கணும்.
அப்போ எந்த எந்த இண்டிகேட்டரில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க?
இல்ல, கொள்ளிடத்துல அணைக்கட்டு கட்டினாங்க, அதை காணான்னு சொல்லுங்க, அவருக்கு ஞாபகப்படுத்துங்க பொன்ராஜுக்கு.
அமெரிக்க அதிபர் வந்து அமெரிக்க அதிபர் வந்து இங்கே இந்தியாவுக்கு வரும் பொழுது குடிசைகளை எல்லாம் வந்து திரை கட்டி மறைச்சாங்களே, அதான் டெவலப்மெண்ட்டா?
ராஜா குறுக்கீடு, ராஜா குறுக்கீடு, ராஜா குறுக்கீடுக்கு மன்னிக்கணும்.
குஜராத் டெவலப்மெண்ட்டா?
சார், ஏதோ குறுக்கிடுறாராம் குறுக்கிடுறாராம்
என்ன குறுக்கிடுறாரு? என்ன சார் சொல்லுங்கள்.
இல்ல, கொள்ளிடம் கொள்ளிடம் ஆற்றில அணையே காணாம போயிடுச்சுங்க பொன்ராஜ், அதை மறந்துட்டீங்களா?
என்னது
கொள்ளிடம் ஆற்றில அணை காணாம போயிருச்சு, திமுக கட்டின அணை, அதை மறந்துட்டீங்களான்னு கேட்கிறேன். அதையும் சொல்லுங்களேன்.
கொள்ளிட ஆட்டில் என்ன காணாம போச்சோம்?
அணையே காணாம போயிடுச்சுன்றாரு.
அணை அணையே காணாம போச்சு.
கொள்ளிடத்தில் இல்லைங்க, முக்கொம்புல
அணை ஏங்க, தடுப்பணை தடுப்பணை வந்து த தடுப்பணை போகிறதுக்கும் ஒரு பாலம் இடிஞ்சு விழுகிறதுக்கும் வித்தியாசம் இல்லையாங்க?
கொள்ளிடமா கொள்ளிடம் ஏரியா தான் அது.
ம்
எத்தனை பாலங்கள் இடிஞ்சு விழுந்தது, எத்தனை ஏர்போர்ட் இடிஞ்சு
சார். குஜரா
ஏன்
விழுந்தது?
குஜராத்தில் நடக்கிறது
தடுப்பணையை கட்டுறதே தண்ணீர் தடுக்க தானே, அது போயிடுச்சுன்னா அப்புறம் அதை அதை சொல்ல மாட்டீங்களா நீங்க?
குஜராத்தில் போய் பாலம் இடிஞ்சு விழுந்து எத்தனை பேர் இறந்தார்கள்? எத்தனை பேர் இறந்தாங்க? கொள்ளனை தடுப்பணை இடிஞ்சு போய் எத்தனை பேர் இறந்துட்டாங்க பார்த்தீங்களா?
யாரும் சாவலியே. இங்க பாருங்க, குஜராத்தில் நடக்கிறது டைமண்ட்
அதாவது ஏதாவது ஒ
நீங்க தரம் தானே சொல்றீங்க, தரத்தை பத்தி தானே சொல்றீங்க.
மாபியாக்களினுடைய ஆட்சி. அது
இல்லை, நீங்கள் அமெரிக்க அதிபர் வரும்போதும் நீங்கள் வந்து சேலையை வச்சு மறைச்சிங்களா இல்லையா? அது உண்மையா இல்லையா? அப்போ அது குஜராத்தினுடைய வளர்ச்சியை காண்பிக்குதா, குஜராத்தினுடைய ஏழ்மையை காண்பிக்குதா? இப்போ எதை காண்பிக்குது? அப்போ குஜராத் யாருக்கான நாடு அது? குஜராத் வந்து இவர் நாஞ்சில் சம்பத் சார் சொன்ன மாதிரி டைமண்ட் மெர்ச்சன்ட்ஸுக்கான நாடு, வியாபாரிகளுக்கான நாடு, இந்தியாவை ஒட்டுமொத்தமாக கொள்ளையடிக்கக்கூடிய வியாபாரிகளுக்கான நாடு அது.
மிஸ்டர் மிஸ்டர் பொன்ராஜ், நீங்க தயவு செய்து குஜராத் இப்ப போய் பாருங்க. குஜராத்தை நேரடியாக சென்று பார்த்து விட்டு பேசுங்கள்.
ஜிஎஸ்டியை ஏமாற்றக்கூடிய வணிகர்களை கொண்ட நாடு அது. அப்போ ஒட்டுமொத்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்து எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வணிகர்கள் எல்லாம் ஜிஎஸ்டி ஒழுங்காக கட்டுறான். நீங்கள் வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரி ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு போங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு கோயம்புத்தூர்லையும் மதுரையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரீட்டுக்கு போங்க, ஒரு குஜராத்தியாவது ஜிஎஸ்டி வச்சு கட்டுறானான்னு கேளுங்க. எவனாவது ஈவன் இந்த டிஜிட்டல் கார்டு கூட கிடையாதுங்க, ஜிஎஸ்டி கிடையாது, எதுவும் பில்லும் கிடையாது. அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவை ஏமாற்றக்கூடிய ஒரு கூட்டத்தை நீங்கள் வந்து வளர்ச்சிக்கான மாடல்னு எப்படி சொல்லுவீங்க?
இல்லை இல்லை நீங்கள் தவறான கருத்தை பதிவு செய்கிறீங்க. இல்லை இல்லை நீங்கள் தவறான கருத்தை பதிவு செய்கிறீங்க.
நீங்கள் எப்படி சொல்லுவீங்க வளர்ச்சிக்கான மாடல்னு?
இல்ல நாகராஜ் நாகராஜ் இது ஒரு தனி விவாதம், இது அப்புறம் வச்சுக்கலாம்.
இல்லை இல்லை ஒரு ஒரு ஒரு
நம்ம இதுக்குள்ள வருவோம், இந்த மாமா மச்சானுக்குள்ள வருவோம், மாமா மச்சானுக்குள்ள வருவோம்.
வளர்ச்சிக்கான மாடல்னு எப்படி சொல்லுவீங்க? அப்போ அப்போ என்னன்னா, அதாவதுங்க பிஜேபி நீங்கள் இது வரைக்கும் அண்ணாமலை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகப்பெரிய ஒரு பதினோரு சதவீத வாக்கை அண்ணாமலை தனித்து நின்று பெற்று விட்டார் என்று சொன்னார் சார்.
ஓகே ம்
இப்போ தனித்து நின்று பெற்றாரா கூட்டணியோட பெற்றாரா? அது ஒரு கேள்வி ஒன்று.
ரைஸ்.
அப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிஜேபி அண்ணாமலைக்கு பிஜேபி கூட்டணிக்கு வரக்கூடிய வாக்கு எல்லாமே அண்ணாமலைக்கு மட்டுமே வந்தது என்று சொல்வார்கள் என்று சொன்னேன். அதை இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? பாமகவுக்கு வாக்கு பிஜேபிக்கு வரல, பிஜேபி மட்டும்தான் ஜெயிச்சிருக்கு. டிடிவி தினகரன் வாக்கு பிஜேபிக்கு வரல, ஓபிஎஸ் வாக்கு பிஜேபிக்கு வரல, ஜி கே வாசன் வாக்கு பிஜேபிக்கு வரல, மற்ற கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு பிஜேபிக்கு வரல. பிஜேபி மட்டும் தனித்து பதினோரு பர்சன்ட் வாங்கிட்டாங்களா? அப்போ மிச்ச வாக்கு மட்டும்தான் வந்து மிச்சம் இருக்கக்கூடிய ஆறு பர்சன்ட் தான் வந்து ஆறா ஏழு பர்சன்ட் தான் இவங்க வாங்கின வாக்கா? அப்போ பாமகவுக்கு ஆறு பர்சன்ட், மிச்சம் இருக்கவங்களாம் சில்லறையெல்லாம் ரெண்டு பர்சன்ட் வாக்கு தானா? அப்போ இது ஒட்டுமொத்த கூட்டணிக்கு கிடைத்த வாக்கு என்று சொல்வதற்கு அவர்களுக்கு மனமில்லை. ஏனென்று சொன்னால் யாரெல்லாம் பிஜேபியுடன் கூட்டணிக்கு செல்கிறார்களோ அவர்கள் முகவரியை தமிழக தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இழப்பார்கள் என்பதற்கு இது உதாரணம். அப்போ இந்த